டெல்லி செங்கோட்டையை யார் கைப்பற்றணும்னு தீர்மானிக்க இந்த மலைக்கோட்டை மாநகர கடல் போல் திரண்டிருக்கும் தமிழ் சொந்தங்களே, திருச்சினால திருப்புமுனை தான். இப்போ இந்தியாவுக்கே திருப்புமுனை ஏற்படுத்த நாம் திரண்டிருக்கோம். பல திருப்பு முனைகளை தமிழ்நாட்டுக்கு தந்து தமிழினத்தினுடைய முன்னேற்றத்திற்காக தன்னுடைய வாழ்நாளெல்லாம் உழைச்ச நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞருடைய நூற்றாண்டு பரிசா ஒரு மகத்தான வெற்றியை கொடுக்கிறதற்கான துவக்கமாக இங்கே நாம் திரண்டிருக்கிறோம். வெற்றினா எப்படிப்பட்ட வெற்றி? நாற்பதுக்கு நாற்பது. எங்க சொல்லுங்க, நாற்பதுக்கு நாற்பது சொல்லுங்க, நாற்பதுக்கு நாற்பது. நாம எழுத போற புதிய வரலாற்றுக்கு முன் தந்தை பெரியாரையும் பேரறிஞர் அண்ணாவையும் தலைவர் கலைஞர் அவர்களையும் வணங்கி இந்த பயணத்தை நான் தொடங்குகிறேன். நமது இந்தியா கூட்டணியுடைய வெற்றி வேட்பாளர்களாக களமிறங்கி சற்று முன் உங்களிடத்தில் வாக்கு கேட்டு அமர்ந்திருக்கக்கூடிய திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் தம்பி துரை வைகோ அவர்களே, பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடக்கூடிய தம்பி அருண் நேரு அவர்களே, ஒருங்கிணைந்த திருச்சி மற்றும் பெரம்பலூர் மாவட்ட கழக நிர்வாகிகளை, உள்ளாட்சி பிரதிநிதிகளை, இந்தியா கூட்டணி கட்சியினுடைய நிர்வாகிகளை, தொண்டர்களை, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை சார்ந்த நண்பர்களை, என் உயிரோடு கலந்திருக்கக்கூடிய தலைவர் கலைஞரின் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளை, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாத்துக்கும் தொடக்கமா இருக்கிறது இந்த திருச்சி தான். திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தலில் நிற்கணும்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு முடிவெடுக்கப்பட்டது இந்த திருச்சி மாநாட்டில் தான். திருச்சி பாதை எப்போதுமே வெற்றி பாதை.
அதோட அடையாளமாக தான் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆறு முறை ஆட்சி பொறுப்பை வழங்கி இருக்கிறாங்க தமிழ்நாட்டு மக்கள். நேரு அவர்கள் சொன்னது போல கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னால் தமிழ்நாட்டின் விடியலுக்கான முழக்கம்ன்ற எழுச்சி கோட்டைகளை திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஆட்சி அமர வச்சது. உங்களில் ஒருவனான இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் முதலமைச்சராக பொறுப்பேற்றுக்கிட்டேன். அன்று முதல் இந்தியாவே பாராட்டுகிற நல்லாட்சியை நடத்தி வருகிறேன். பாசிச பாஜகவை வீழ்த்தி இந்தியா கூட்டணியோட ஆட்சியை ஒன்றியத்தில் ஏற்படுத்துறதுக்காக நடக்கிறது தான் இந்த நாடாளுமன்ற தேர்தல். தேர்தல் என்பதால் பிரதமர் இப்போது இந்தியாவிலே இருக்கிறார். அதனால்தான் அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வர்றாரு. இல்லைன்னா பெரும்பாலும் வெளிநாட்டில் தான் இருப்பார். சமீபத்தில் சேலத்தில் உரையாற்றின பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டில் அவருக்கு செல்வாக்கு அதிகமாகிவிட்டதால் திமுகவினருக்கு தூக்கம் வரல அப்படின்னு பேசியிருக்கிறார். உண்மையில தன்னுடைய ஆட்சி முடிய போகுதுன்னு பிரதமர் மோடிக்குத்தான் தூக்கம் வரல. அவருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய தோல்வி பயம் அவருடைய முகத்திலையும் கண்ணிலையும் நல்லா தெரியுது. சரி, தமிழ்நாட்டுக்கு இத்தனை முறை வந்தாரு, அவர்கிட்ட நான் ஒரே ஒரு கேள்விதான் கேட்டேன். அதுக்கு ஒரு முறையாவது அவர் பதில் சொல்லி இருக்கிறாரா? வாரம் வாரம் வந்தாலும் அவர் பதில் சொல்லல. இனி வந்தாலும் சொல்ல முடியாது, சொல்லவும் முடியாது. பத்தாண்டு காலம் ஆட்சி செஞ்ச ஒரு பிரதமரால தமிழ்நாட்டுக்கு செஞ்ச சிறப்பு திட்டம் ஒன்னே ஒண்ணு கூட அவரால் சொல்ல முடியுமா? இவர் நம்மளை விமர்சிக்கிறார். இப்போ நான் சொல்றேன், நம்மோட திராவிட மாடல் ஆட்சியில மூன்று ஆண்டுகளா மக்களாகிய உங்களுக்கு செஞ்ச சாதனைகளோட பட்டியலை சொல்லவா? சொன்னா இன்னைக்கு ஒரு நாள் போதாது. முக்கியமான சில திட்டங்களோட பயன்களை பத்தி நான் சொல்றதை விட தமிழ்நாட்டு மக்கள் என்ன சொல்றாங்கன்னு நேற்று ஒரு வீடியோ பார்த்தேன்.
அதுல ஒரு மகளிர் சொல்றாங்க, எங்க வீட்டுல குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லைன்னா காசுக்காக யாரையும் எதிர்பார்க்க வேண்டிய தேவையே இனிமே இல்லை. எங்க அண்ணன் ஸ்டாலின் கொடுக்கிறாரு ஆயிரம் ரூபாய் தாய் வீட்டு சீர் இருக்கு. இப்படி மாசம் மாசம் மாநிலம் முழுக்க ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் குடும்பங்கள் மகிழ்ச்சியா இருக்காங்க. அடுத்து விடியல் பயணம் திட்டம் பத்தி பேசுறாங்க. ஸ்டாலின் சார் பஸ்ல போய் நாலு மாசமா இலவச பயணம் செஞ்சு கம்ப்யூட்டர் கோர்ஸ் முடிச்சு இப்போ வேலைக்கு போறேன். காஞ்சிபுரம் மாவட்ட சகோதரி ஒருத்தர் மகிழ்ச்சியோடு சொன்னாங்க. இந்த மாதிரி மாநிலம் முழுக்க இதுவரைக்கும் மகளிர் மட்டும் நானூற்றி நாற்பத்தைந்து கோடி முறை பயணம் செஞ்சிருக்காங்க. அடுத்து திருப்பூர் மாணவி ஒருத்தர் பேசுறாங்க, ஏழ்மையான சூழல்ல அரசு பள்ளியில படிச்சு கல்லூரிக்கு வந்த எனக்கு அப்பா மாதிரி ஸ்டாலின் ஐயா ஆயிரம் ரூபாய் தராருன்னு சொன்னார். இப்படி மாநிலம் முழுக்க நான்கு லட்சத்தி எண்பத்தோராயிரத்தி எழுபத்தி ஐந்து மாணவிகள் புதுமை பெண் திட்டம் மூலமாக பயனடைகிறாங்க. அடுத்த வீடியோவில் எப்பவாச்சும் வீட்டில் சாப்பிடுவேன். காலையில் அம்மா வேலைக்கு போயிடுவாங்க, நான் ஸ்கூலுக்கு வந்துடுவேன். இப்ப ஸ்கூல்லையே ஸ்டாலின் தாத்தாவோட காலை உணவு திட்டத்தை சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே அந்த குழந்தை பேட்டி கொடுக்குது. அந்த மாதிரி தமிழ்நாடு முழுக்க பதினாறு லட்சம் குழந்தைங்க காலை உணவு திட்டத்துல சாப்பிடுறாங்க. அடுத்து கொரோனா காலத்துல பள்ளிக்கு போகாம ஏற்பட்ட இந்த கேப்ல பத்து வரைக்குமான எண்களை கூட மறந்துட்டு இருந்த குழந்தைகள் இப்போ எண்கள் எழுத்துக்களை நல்லா வாசிக்கிறாங்க. இதை தன்னார்வலர் ஒருத்தர் சொன்னார். அதுக்கு காரணமான இல்லந்தேடி கல்வி திட்டத்தில் இதுவரைக்கும் இருபத்தி ஐந்து நாலு லட்சத்தி எண்பத்தாறாயிரம் மாணவர்கள் பயனடைந்திருக்கிறாங்க. இன்னொரு கல்லூரி படிக்கிற தம்பி பேசுறாரு, வேலைக்காக நாங்க எக்ஸ்ட்ரா கோர்ஸ் படிக்கணும்னா கோச்சிங் சென்டர் சென்டருக்கு நிறைய ஃபீஸ் கட்டணும். ஆனால் லட்சங்களை கட்டி படிக்க வேண்டிய அந்த கோர்ஸுகளை எங்களுக்கு நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக இலவசமாக சொல்லிக் கொடுத்த காரணத்தால் வேலை கிடைச்சிருக்குன்னு அந்த தம்பி சொன்னார்.
இப்படி ரெண்டு ஆண்டுகள்ல இருபத்தெட்டு லட்சம் இளைஞர்கள் நான் முதல்வன் திட்டத்தில் பலனடைஞ்சிருக்காங்க. அடுத்து மக்களை தேடி மருத்துவ திட்டம். மாற்றுத்திறனாளியான எனக்கு குறைஞ்ச வருமானம் தான், ஆனா வீடு தேடி வந்து சுகர், பிபி, இசிஜி எல்லா டெஸ்டும் எடுத்து மருந்து மாத்திரை கொடுக்கறதுனால மாசம் ஆயிரம் ரெண்டாயிரம் மிச்சமாகுது. சேலத்தை சேர்ந்த சகோதரர் சொன்ன மாதிரி தமிழ்நாடு முழுக்க இந்த திட்டத்துல ஒரு கோடி பேர் பயனடைஞ்சிருக்கிறாங்க. நிறைவா கும்பகோணத்தை சேர்ந்த ஒருத்தர் சொல்றாரு, மக்களுடன் முதல்வர் திட்டத்தால முப்பத்தைந்து ஆண்டு காலமாக முடியாத பட்டா மாற்றம் மூணே நாள்ல முடிஞ்சதுன்னு நன்றி சொன்னாரு. இப்படி தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா குடும்பத்திற்கும் பார்த்து பார்த்து அவங்க குடும்பத்தில் ஒருத்தனா பல திட்டங்களை தீட்டி தருபவன் தான் இன்றைக்கு உங்கள் முன்னால் கம்பீரமாக நின்று கொண்டிருக்கக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். மாநிலத்தை ஆளும் நாங்க தாங்க முடியாத நிதி நெருக்கடியிலும் இவ்வளவு செஞ்சிருக்கிறோம். நீங்க என்னென்ன சிறப்பு திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு செஞ்சிருக்கீங்கன்னு பிரதமர் கிட்ட கேட்டா, சென்னை தூத்துக்குடி வெள்ள பாதிப்புக்கு ஏன் நிதி தரலன்னு பிரதமர் கிட்ட கேட்டா, எய்ம்ஸ் மருத்துவமனையை ஏன் கட்டலன்னு பிரதமர் கிட்ட கேட்டா, புதிய ரயில் திட்டம் எங்கன்னு பிரதமர் கிட்ட கேட்டா, இங்க இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு பணிகளை ஏன் தமிழ்நாட்டுக்கு இளைஞர்களுக்கு முன்னுரிமை தரமாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்டா, எதுக்காவது அவர்கிட்ட சரியான பதில் இருக்கா? அவருடைய தோல்விகளை மறைக்க, மாநில உரிமைகளை பறிக்க, அதை மறைப்பதற்காக தமிழ் மொழியை புறக்கணிச்சதை மறைக்க, தமிழ்நாட்டு வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டை போட்டதை மறைக்க, மொத்தத்தில் உண்மையான மக்கள் பிரச்சனைகளை மறைக்க தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் பேசி திசை திருப்புகிறாரு. தேர்தலுக்கு தேர்தல் நீங்க நடத்துகிற கபட நாடகங்கள் இனி தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்திய மக்களும் நம்ப மாட்டாங்க, உங்களை மன்னிக்கவும் மாட்டாங்க. மாநிலம் முழுவதும் பண்ண திட்டங்களை நான் பட்டியல் போட்டேன். நலத்திட்டங்கள் மட்டுமல்ல, இந்த மாவட்டங்களுக்கு செஞ்ச செஞ்சுக்கிட்டு இருக்கிற வளர்ச்சி திட்டங்களையும் சொல்லவா? சிலவற்றை மட்டும் சொல்றேன். முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் திருச்சியில ஒரு மிகப்பெரிய பேருந்து முனையம் மற்றும் கனரக வாகன சரக்கு மையம் அமைக்கும் பணி நடந்துகிட்டு இருக்கு.
நூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மணப்பாறையில உணவு பூங்கா, நவல்பட்டுல தகவல் தொழில்நுட்ப மையம், பஞ்சப்பூர்ல நான்.